நீங்க இன்னைக்கு யாரோட ஓட்டை பிரிப்பீங்க? ஒன்றும் இல்லை, நீங்க திமுக விட்டுருங்க, congress விட்டுருங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, அவங்களும் அம்பேத்கரை முன்னிறுத்துறாங்க, அவங்களும் பெரியாரை நிறுத்துறாங்க. எதிர்த்தாப்புல ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட்டணியாக அர்ஜுன் சம்பத், இந்து முன்னணி, thirumavalavan எந்நேரம் சாதிய வன்மத்தோட திட்டுற ஒரு க கூட்டமைப்பு இருக்கு, ஜாதி கும்பல் இருக்கு, அது பாமகவும் இருக்குது.
ஜாதி கும்பல்னு வச்சுக்கலாம்.
இப்ப நீங்க வந்து பெரியார் அம்பேத்கர்னு பேசுறீங்கன்னா யாரோட ஓட்டை நீங்க பிரிப்பீங்க? பாமக ஓட்டை பிரிக்க போறீங்க, விசிக ஓட்டை தான் பிரிக்க போறீங்க.
ஆப்வியஸா ஆப்வியஸா விசிகா ஓட்டு தான்.
தேர்தல்ங்கிறத ஒரு ரிசல்ட்டா வச்சுக்கணும், அதவே ரூட்டா வச்சுக்கூடாது. அதை வந்து ஒரு விளைவா இருக்கணும் மொழியா, அது துவக்க புள்ளியா இருக்கக்கூடாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த கட்சிகள், இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியோ விசிக கட்சியோ, நீங்க பெரிய கட்சி தான் ஊழல் கட்சின்றீங்களே, இந்த சின்ன கட்சிகள்லாம் பல பத்தாண்டுகளாக தொழிலாளர் உரிமைக்கு, ஒடுக்கப்பட்டவர்கள் உரிமைக்குன்னு போராடுறாங்கல்ல, அந்த பிரச்சனைகள் மூலமாக, அந்த கொள்கைகள் மூலமாக நீங்க ஒரு இணைங்க. அதாவது இணைங்க அப்படின்னா நீங்க தேர்தலில் கூட்டணி வைக்கிறது இல்லை. சரி, விசிக இது போராடிட்டு இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி வந்து எட்டு மணி நேரம் வேலையை தக்க வைக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கு, கூட்டு சேர்ந்து போராடுங்க. அதுல தேர்தல் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு கூட்டமைப்பு நடக்கலாம். அது திமுகவோட நடக்கலாம், Congress ஓட நடக்கலாம், இல்ல அவங்க இல்லாத நம்ம முன்னே பார்த்த மாதிரி மக்கள் நல கூட்டணி நடக்கலாம். அப்படி வந்துச்சுன்னா நீங்க ஏதோ ஒரு சைடுக்கு வலு சேர்க்குறீங்க, இல்ல நீங்களே ஒரு சைடா உருவாக்குறீங்கன்னு வச்சுக்கலாம் மொழிய. நாங்க வந்து இதெல்லாம் தவிர்த்துட்டு நாங்க தனியா போறோங்கிறது நீங்க வந்து தனி பாதை அமைக்கல, அவனுக்கு இன்னொரு வந்து தூர்வாரி விடுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
குறுக்கு சால் ஓட்டுறதுன்றது
இங்க இருக்கிற எல்லா மாநில கட்சிகளையும் சேர்த்து எவ்வளவு ஊழல் பண்ண முடியுமோ, எவ்வளவு ஊழல் பண்ண முடியுமோ பண்ணிருக்காங்கன்றதுல, எவ்வளவு ஊழல் மேக்சிமம் பண்ண முடியுமோ அதோட இருபது மடங்கு முப்பது மடங்கு பாஜக ஊழல் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குன்றேன்.
மேக்சிமம் பண்ண முடியுமா?
மதவாதமா ஊழலா அப்படின்னும் போது அவங்க ஏதோ கிளீனா ஒரு ஆட்சி நடத்துறாங்க, அதுல மதவாதம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொண்டு போய் அவன் வந்து மதவாதத்தை வச்சு அவன் ஊழல் பண்றதுக்கு தான் மதவாதமே பண்றான் அப்படிங்கிற புரிதல் இங்க இல்ல. பாஜக என்ன சொல்லி ஆட்சியில வந்துச்சு? ஊழல சுத்தமா ஒழிப்போம்னு சொல்லி அண்ணா ஹசாரே கூட உட்காந்து வந்ததா இருந்தாங்க.
அண்ணா சார்.
இன்ன வரைக்கும் அந்த லோக்பால் அப்படின்ற கமிட்டி ஒரே ஒரு ஊழல் கேஸை கூட ஃபுல்லாக விசாரிச்சு தண்டிக்கல யாரையுமே அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப நீங்களும் ஊழல் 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 சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த ஊழலை எந்த விதத்திலையும் சேஞ்ச் பண்ண முடியாம அதே மாதிரி சரி இங்க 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 வந்து ஒரு பொம்மையை உட்கார வச்சாலும் ஆட்சி போவோம் அப்படின்னு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் சாமானியர் மத்தூர் சத்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் vijay makkal iyakkam ரொம்ப நீண்ட காலமாக vijay அரசியலுக்கு வரப்போறாரா இல்லையா அப்படி அதுக்கான அந்த முசிபுகள்லாம் இருந்தது, ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு அந்த மாதிரி சொல்லலாம். இன்னைக்கு வந்து தா வேகா தா வாக்கா இருக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகனுடைய கட்சி இருக்கு. அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை வந்து இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இது மாதிரி தமிழக முன்னேற்ற கழகம் எப்படிலாம் கட்சி பேர் வரப்போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. விஜயுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி ரொம்ப டைரக்டா இருந்திருக்கு. ரஜினி வந்து காலம் தாழ்த்திட்டே இருந்தாரு, வரும் வரமாட்டேன்னு ரொம்ப இழுத்துட்டே இருந்தாரு. இவர் அதுக்கான அந்த பெர்ஃபார்மன்ஸா அதுக்கான தயாரிப்புகள் எல்லாம் சரியா செஞ்சுட்டே வந்தாரு. டப்புனு இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு, இந்த நாடாளுமன்ற தேர்தலாம் கிடையாது, இருபத்தாறு தான் இலக்குன்னு சொல்லி அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காரு. முதல்ல விஜயுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி, ஒரு மக்களால ரொம்ப வெகு மக்களால கொண்டாடப்பட்ட ஒரு திரை பிரபலம் இன்னைக்கு அரசியலுக்கு வருவதாக அறிவிச்சிருக்காரு திமுக ஆட்சியில. எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு தெரியும், நானே பெரிய vijay ரசிகர், அனில் அப்படின்னு தான் வந்து கூப்பிடுவாங்க.
அனில்
நாங்க அனில் மார்க்சிஸ்ட் சங்கம் சொல்லி vijay ரசிகர்களுக்கான மார்க்சிய சங்கம்லாம் வச்சு நிறைய பேருக்கு மார்க்சிய கல்வியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தோம். ஏன் விஜயை சூஸ் பண்ணோம் அப்படின்னா, அந்த இமேஜுக்கு அவரு முற்போக்காளர், அவரு கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறத விட அவரை ரசிக்கிற மக்கள் பெ பெருவாரியா யாருன்னு பாத்தீங்கன்னா அடித்தட்டு மக்களா தான் இருக்கிறாங்க.
ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள் தான்
எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொஃபைல் இருக்கும், எல்லா ஹீரோக்குமே ஒரு ப்ரொஃபைல் இருக்கும். இப்ப கமலஹாசனா ஒரு இன்டெலெக்சுவல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்பன் எஜுகேட்டட் மிடில் கிளாஸ் வந்து கமலஹாசனை ஃபாலோ பண்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்ப தனுஷ் அப்படின்னா இப்ப வந்து அவருக்கு வந்து அந்த அப்ரஷன் பேஸ் பண்ண சினிமாஸ்னால அதுல ஒரு மார்க்கெட் இருக்கு. ஆனா தனுஷ்னால வந்து ஒரு வெகுஜனம், பறந்துபட்ட வெகுஜன கவர்வு வந்து தனுஷ்க்கு கிடையாது. ஆனா விஜய்க்கு அப்படி இருக்குது அப்படிங்கறதுனாலதான் சரி அதை ஒரு குறியீடாக வச்சா நிறைய மக்கள் வந்து கூர்ந்து கவனிப்பாங்க, அரசியல் படுத்துறதுக்கு உதவியா இருக்கும் தான் vijay எடுத்துக்கிட்டோம். விஜயோட இப்ப படங்களும் இப்ப நிறைய பாத்தீங்கன்னா அவர் எப்பயுமே இப்பதான் வந்து வாரிசு மாதிரி ஒரு பணக்கார பையனா நடிக்கிறார். முன்னாடி வந்து லவ் டுடே ஆகட்டும் அந்த மாதிரி படங்கள் நடிக்கும் போதும் பணக்கார பையனா நடிச்சா கூட மக்களுக்கு வந்து அவர் பாய் நெக்ஸ்ட் டோர் மாதிரி இருப்பார். நீங்க வந்து வெறித்தனம் பாட்டை கேட்டீங்கனாலே அந்த காலத்துல பாத்தீங்கன்னா புள்ளிங்கோ அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்லாங்காக ஒரு சாதிய இழிவு கொண்ட வர்க்க இழிவு கொண்ட ஒரு சொல்லா இருக்கும் போது சொல்லா இருக்கும்போது புள்ளிங்கோ இருக்காங்க வேற என்ன வேணும்னு அவர் இந்த பக்கம் இணைஞ்சுக்கிறார்.
இழிவுபடுத்துற சொல் சொல்லாகும்.
இது வந்து அவரு ரொம்ப ஐடியாலஜிக்கலி ஸ்ட்ராங்கா தீண்டாமை கொளுத்து, அப்புறம் வந்து நான் அடிச்சா தாங்க மாட்டேன் பாத்தீங்கன்னா விவசாயிக்கு தான் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படிலாம் பேசுவார்.
தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொடுத்து இந்த மாதிரிலாம்
இது வந்து அவர் வந்து ரொம்ப ஐடியாலஜிக்கலி ஸ்ட்ராங்கா இருந்து உழைக்கும் மக்களுக்கு பேசுறது கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன மார்க்கெட், எப்படி நம்மளுக்கு ஹீரோஸ்க்குன்னு ஒரு ப்ரொஃபைல் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுமோ அது ஹீரோக்களுக்கும் தெரியும், அதை தான் கேட்டர் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப அக்ஷய்குமார்னா தேசபக்தி அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா, விஜயகாந்த் அர்ஜுனுக்கு தான் தேசபக்தி அப்படின்றது இல்லையா, அந்த மாதிரி விஜய்க்கு இப்படி அப்படின்றது வந்து அவருக்கு தெரிஞ்சதா பண்ணிட்டு இருந்தாரு. அதனாலதான் வந்து நம்ம vijay ரசிகரா இருந்தோம், vijay ரசிகர்களுக்கான பாசி போட்டோம்னா வச்சோம். ஆனா அரசியலுக்கு வராங்க அப்படின்றது வந்து நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது கமலஹாசனையோ ரஜினியோ கம்பேர் பண்ணும்போது ஓரளவு கிரவுண்ட் ஒர்க் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலும் நம்ம என்ன சொல்றோம்னா இப்போ உடனே என்னன்னு வச்சுக்கோங்க, அவர் அரசியல் வர்றது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துதா அப்ப இல்ல. நாங்க என்ன சொல்றோம்னா அரசியல் தலையீடு இருக்கணும், மக்கள் கவர்ச்சி அப்படிங்கிறது மட்டுமே அரசியலுக்கு போதாது. எல்லாரும் எம்ஜிஆர் அப்படின்னா எம்ஜிஆரும் கட்சியில இருந்திருக்கிறாரு, இயக்கத்துல இருந்திருக்கிறாரு, அந்த வெளிச்சத்துலதான் அவர் மேல வந்திருக்காரு. இன்னொன்னு அவரு சினிமா துறையில மேல வந்ததுக்கு காரணமும் அரசியலும் இருந்திருக்கு, அரசியல்ல மேல வந்ததுக்கு சினிமா இருந்திருக்கு, திமுக அவரை பயன்படுத்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ராஜெக்டரி இருக்கு.
அவரும் திமுக பயன்படுத்திருக்காரு, திமுகவும் அவரை பயன்படுத்திருக்கு, அப்படிதான் பாக்குறேன்.
அந்த மாதிரி ட்ராஜெக்டரி vijay கிடையாது. இன்னொன்னு என்னன்னா ஆஹ் இப்ப என்ன ஒரு பொதுவான கருத்து அப்படின்னா நல்லது பண்ணா போதும். நல்லது அப்படின்னா இப்ப விஜயகாந்த்
ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப தூத்துக்குடியில வந்து வெள்ள நிவாரண பணியில
வெள்ள நிவாரணம் கொடுத்தது, அப்புறம் வந்து மாணவர்களுக்கு வந்து பரிசு வழங்குது, அதெல்லாம் நல்லது.
அந்த பரிசு கொடுத்தது
அதை வந்து யாருமே வந்து இகழல. அது வந்து ஒரு பணம் படைத்தவராக சமூகத்துக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் பாராட்டுக்குரியது. ஆனா இப்ப விஜயகாந்த் மரணத்தை பின்பு நீங்க பாத்தீங்கன்னா கான்வர்சேஷன் எப்படி இருந்துச்சுன்னா அவர் நிறைய பேத்துக்கு சோறு போட்டாரு அப்படின்றது, அது அவர் நல்ல மனிதர் அப்படிங்கிறது. ஆனா நல்ல அரசியல் தலைவர் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க இந்த கட்சியெல்லாம் விட்டுருங்க, அதிமுக திமுக பிஜேபி இதெல்லாம் விட்டுருங்க, மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து பணம் இருக்கிறவன் வந்து சோறு போடுறதோ இல்ல பொருள் வாங்கி தரதோ சேவை கிடையாது. அதுக்கு பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இருக்கு. அவங்கெல்லாம் ஆஹ் அகில உலக நாடுகள்ல இருந்து பல கோடிகள் காசு வாங்கி சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க, பேப்பர் வாங்கி தராங்க, புக் வாங்கி தராங்க, யூனிஃபார்ம் வாங்கி தராங்க, சானிட்டரி பேடு முதற்கொண்டு எல்லாத்தையும் வாங்கி தராங்க. அப்ப இன்னைக்கு நல்லது பண்றது மக்களுக்கு அப்படின்னா மக்களின் ஏதோ ஒரு குறிப்பான பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கிட்டு அதுக்காக சட்ட போராட்டங்கள் நடத்துவது, மக்களை திர திரள வைக்கிறது, அதுதான் வந்து இன்னைக்கான சமூக சேவையாக இருக்க முடியும். நாளைக்கே vijay, இப்ப நம்ம வந்து vijay வந்து அரசியலை வந்து ஒரு விமர்சன பார்வையோட பாக்குறோம் இல்லையா, அதுவே அவர் ஒரு நீட்டு பிரச்சனை, இல்ல ஒரு அர்ச்சகர் பிரச்சனை, இல்ல மக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து பல காலமாக இப்ப வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, பல கேஸ் இட இடஒதுக்கீடுக்காக வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்குது. உங்களுக்கு தெரியும், யூஜிசி வந்து டி ரிசர்வ் பண்றதுக்கு, நீட் வந்து திரும்பி பார்க்கும்போது ஓபிசி ரிசர்வேஷனை பறிச்சது, இந்த மாதிரி பல கேசுகள் இருக்கு.
இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கூட யூஜிசி வந்து கேன்சல் பண்ணாங்க. யா இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தது.
இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தது, இந்த மாதிரி நம்ம மக்களோட உரிமையை பறிக்கிற பல கேசுகள் இருக்கு. இப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் எடுத்துட்டு அவர் சுப்ரீம் கோர்ட்ல போராடி தமிழ் மக்களுக்காக வென்றெடுக்கிறாரு, இல்ல நீங்க
அதாவது நீங்க சொல்றது ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அதை ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் மாத்துறது, அவங்களுடைய பலனா மாத்துறது.
மாத்துறது பலனாக மாத்து.
நான் ஒரு ஒரு சங்க கூப்பிடுறேன், படிச்ச ஒரு நூறு பேரை கூப்பிட்டு நான் விருது கொடுக்குறேன், வெள்ள நிவாரணத்துல பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நான் கொடுக்கறதுன்றது ஓகே. இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு என்ன, ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்ன அப்படின்றதை ஒரு அரசியல் கட்சி தீர்மானிக்கணும்.
ஆமா, ஏன்னா நீங்க இப்ப பாருங்க, பிஹைண்ட் வுட்ஸ் கலாட்டா இந்த மாதிரி சேனல்லாம் எடுத்து பாருங்க, பல முதலாளிகள் வந்து நாங்க வந்து வெள்ள நிவாரணம் பண்றோம், வந்து எம்ப்ளாயிஸ்க்கு கார் வழங்குறோம் அப்படின்ற மாதிரி பப்ளிஷ் பண்றாங்க.
கார் வாங்கி கொடுக்குறோம். ஐயா
அப்ப அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசங்கிறத நீங்க நிரூபிக்கணும்.
என்ன வித்தியாசம்?
இன்னொன்னு, அரசியல் அப்படிங்கிறது நல்லது செய்வது அப்படிங்கிறது நீங்க செய்யறது கிடையாது, அரசு இயந்திரத்தை நல்லது செய்வதற்கான கொள்கைகளை வகுக்கிறது அப்படிங்கிற இருக்கும்போது அந்த கொள்கைகள் வகுக்கும் திறன் உங்களுக்கு ஆட்சியில இருக்கிறதுக்கு முன்னாடியே இருக்குதா அப்படின்றத நீங்க நிரூபிக்கணும்.
எடுத்துக்காட்டுக்கு இப்ப தமிழ்நாடு இந்த கொள்கையை கொண்டு வந்து இந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணுச்சு, அந்த மாதிரி ஒண்ணு இவர்கிட்ட இருக்கணும்னு நீங்க முன்வைக்கிறது தமிழ்நாட்டினுடைய கொள்கையில இருந்து ஏதாவது
ஆஹ் இப்ப வந்து மாநில உரிமைகளுக்கான பல கேசுகள் இருக்கு, கரெக்டுங்களா? கவர்னர் கேஸ் ஆகட்டும், இல்ல கவர்னர் கேஸ் அது வந்து தமிழ்நாடே டீல் பண்ணுது. அந்த மாதிரி இப்ப மக்கள், இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஓபிசி எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடுன்றது இங்க இருக்கிற எல்லா மாணவர்களும் மத்திய பல்கலைக்கழகங்களையும் இந்த ஐஐடி ஐஐஎம் போன்ற பல்கலைக்கழகங்களையும் கொண்டு போய் சேர்த்துறது பெருவாரியான மக்களை. இது அரசாங்கம் மட்டும் இதுல தலையிட முடியாது, ஏன்னா இது வந்து ஒன்றிய அரசின் கொள்கை முடிவுகளை கொண்டது. அப்ப இங்க பெருந்திரளாக மக்களை அதுக்கு திரட்டி, ஏன்னா இது எல்லா சமூகத்துக்கும் அவர் சொல்ற மாதிரி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா சமூகத்தையும் உள்ளடக்கினது. இது ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. மக்களை ஒன்று திரட்டி இதை ஒரு கான்வர்சேஷன் ஆகணும். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் அதுல தோல்வி அடைகிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம், மத்திய அரசு வஞ்சிக்குதுன்னு வச்சுக்குவோம். அப்ப அதை நீங்க ஒரு கான்வர்சேஷன் ஆகணும். இப்ப வந்து கர்நாடகால வந்து இத்தனை சதவீதம் வந்து அந்த மாநிலத்துல இருப்பவர்களுக்கே வந்து உரிமை வேண்டும்னு கேட்கறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை நீங்க எடுத்து அதை ஒரு டிஸ்கோர்ஸ் ஆக்கணும். இன்ன வரைக்கும் அதை வந்து ஒரு விவாத பொருளா ஆக்க நினைச்சா ஆக்க முடியல. எதெல்லாம் மக்கள் நலனா இருக்கு ஆனா அது விவாத பொருளா ஆக்க முடியலையோ அதெல்லாம் நீங்க விவாத பொருளா ஆக்கணும். நீங்க அதை ஆக்குனா இந்த மாதிரி அரசியலுக்கு திடீர்னு வரவங்க, அது நடிகர்கள் இல்லை தொழிலதிபர்களோ நடிகர்களோ, அவங்களுக்கு இருக்கிற பெரிய கன்ஸ்டன்ட்னா இந்த மாதிரி செஞ்சா ஒரு பகுதி தங்களோட ரசிகர்களோ தங்களோட ஃபாலோவர்ஸோ தங்களோட எம்ப்ளாயிஸோ நம்மளை விட்டு போயிடுவாங்க, அப்படி இழக்க நேரிடும்.
இலக்க இலக்க நேரிடும். யா,
இல்ல அது ஒரு கான்ட்ரவர்சியா போய் முடியும். இப்படி எந்த அரசியல் கட்சியும் பகச்சிக்காம நாங்க வந்து அப்படியே நடுவுலயே குறுக்குசால் ஓட்டிட்டு போவோம் அப்படின்னு இல்லாம திட்டமாக அது சரி இடஒதுக்கீடு அப்படின்னா நீங்க வந்து சாதியத்துல தலையிடுறது.
இப்ப இது இது எல்லாமே கொள்கைன்னு எடுத்துக்கலாமா? இப்ப கடவுள் மறுப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, நான் பிராமன் பாலிடிக்ஸ், இது தமிழ்நாட்டுக்கு வந்து அதன் வழியாக பல திட்டங்கள் இருந்ததை பார்த்தோம். இப்போ ஒரு சாதி மறுப்பு திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம் வாங்கி கொடுக்குறது, இதெல்லாமே ஒரு கொள்கையில இருந்து பிறந்த சட்டங்கள் புரிஞ்சுக்கலாமா?
ஆமா புரிஞ்சுக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து அந்த மாதிரி கடவுள் மறுப்பு சாதி மறுப்பு அப்படின்னு உங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கிறோம், அப்படின்னு இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோ, நாங்க வந்து அவ்வளவு ரேடிக்கலெல்லாம் போக விரும்பல. அன்றாட தேவை மக்களுக்கு ஏகப்பட்ட திட்டங்கள்ல பிரச்சனை இருக்குது, ஏகப்பட்ட கொள்கை முடிவுகள்ல பிரச்சனை இருக்குது. இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு இருக்கு இல்லையா, அதுல நீங்க சாதியத்தெல்லாம் விட்டுருங்க. அவங்க வந்து இங்க இருக்கிற மாணவர்கள் படிக்கிறது இல்லாம அவங்க காலேஜ் விட்டு ஃபர்ஸ்ட் இயர்ல வெளியே வரலாம், செகண்ட் இயர்ல வெளியே வரலாம். அதாவது நம்ம டிராப் அவுட்ஸை குறைக்க நினைக்கிறோம், இடைநீட்டல டிராப் அவுட்ஸை குறைக்க நினைக்கிறோம், அவங்க டிராப் அவுட்ஸை ஊக்குவிக்கிறாங்க.
இடைநிற்றல் இடைநிற்றல அவங்க
அப்ப நீங்க இங்க சாதி பார்ப்பனியம் அதெல்லாம் கூட விட்டுருங்க, இந்த பிரச்சனையை எடுத்துக்கோங்க. இது மக்களுக்கு தேவையான பிரச்சனை. ஏன்னா எல்லாரும் கல்வி வேணும் தான் நீங்க பேசுறீங்க இல்லையா, அந்த கல்வியை உறுதி செய்யறதுக்கான ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டு இந்த கொள்கையில இதுதான் என் நிலைப்பாடு, இதுக்கு நான் போராடுறேன், இது நான் விவாத பொருளாக்க போறேன், முடிஞ்சா இதுக்கு நான் சட்ட போராட்டமும் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவர் நிரூபிச்சு காட்டணும்.
இப்ப அம்பேத்கரை வந்து மேடையில பேசுறாரு, பெரியார அம்பேத்கரை படிங்க பெரியார படிங்கன்னு சொல்றாரு, காமராஜரை படிங்கன்றாரு. நீட்டு விவகாரத்துல அனிதா வீட்டுக்கு இவரும் போயிருந்தாரு. அப்போ vijay இந்த சைட் தான் இருக்காரு அப்படின்லாம் நம்மளால அண்டர்ஸ்டாண்ட்லாம் பண்ணிக்க முடியாது. ஜஸ்ட் ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் இதை நோக்கி அவங்களுடைய கருத்து இருக்கு, அவருடைய பார்வை, மக்கள் இப்படி இருக்காங்க, சோ மக்கள் கூட நம்ம ஒன்றிணைணும்னா இந்த மாதிரியான கருத்தை பேசணும்னு பேசலாம்னு எடுத்துக்கலாமா?
இன்னைக்கு தமிழகத்தில் அனிதாவுக்கோ இல்ல அம்பேத்கரின் செல்வாக்குக்கோ மக்கள் மத்தியில ஒரு பெரிய தாக்கம் இருக்கு அப்படின்றதுனாலதான் இந்த நடிகர்கள்லாம் அதுக்கு அலைனாக வேண்டி இருக்குது. சரி, அவர் அதுக்கு ஆதரவு அப்படிங்கிறதையும் நம்ம பாராட்டுறோம். ஏன் அப்படின்னா ஒரு முன்னணி நட்சத்திரமாக இருந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் கவனம் இருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் ஒரு நடிகரா பாராட்டலாம், ஒரு முன்னணி பிரபலமாக பாராட்டலாம் ஒழிய ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா அதுக்கு என்ன நீங்க பண்ணீங்க அப்படிங்கிறது. இப்ப நீட்டு கோரிக்கை இருக்குது. அந்த கேஸ்ல தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே தவிர இல்ல பாஜகவை தவிர எல்லா கட்சியும் வந்து அதுல ஒரு பார்ட்டியா இருக்கு.
இல்ல இப்ப மினிஸ்டரே வந்து எல்லாரும் வாங்க நம்ம போராட்டமே செஞ்சிடலாம், இதுக்கு மேல எனக்குமே இதான் ரூட்டு, நம்ம எல்லாருமே சேர்ந்து போராடலாம், கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், நாங்க போராட்டம் பண்றோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காரலாம் ரோட்ல வாங்கன்னு கால் கொடுக்குறாரு.
ம் கையெழுதிக்கும் ஆமா
இல்ல ஏடிஎம்கே கூப்பிடுறாரு, நீங்களும் வாங்க நம்மளுமே உட்கார்ந்தலாம், கிரெடிட்டை கூட நீங்க எடுத்துவாங்கன்றாரு. இதுதான் நீட்டினுடைய தற்போதைய நிலை.
தற்போதைய இல்ல அந்த ஃபர்ஸ்ட் கேஸ் தொடுத்தும் போது பாத்தீங்கன்னா பாமக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாருமே போய் அதுல வந்து தண்ணி இணைச்சிக்கிட்டாங்க அந்த கேஸ்ல ஒரு பெட்டிஷனரா. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு எந்த ஸ்ட்ரகிள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நீங்க குறிப்பா மையமா பாக்குறீங்களோ அதுல ஏற்கனவே கேசுகள் போட்டு விடப்பட்டிருக்கு, அதுல போய் நீங்க இணைச்சுக்கோங்க.
மையமா பாக்குறீங்க.
ஒண்ணும் இல்ல, நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களே என்ன பண்ணாங்கன்னா தமிழ்ல குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை இருந்தது. தஞ்சாவூர்ல இருந்தது, பழனியில இருந்தது. இதெல்லாம் இன்னைக்கு எப்படி பிரச்சாரம் பண்றாங்கன்னா நாங்க தான் வாங்கி கொடுத்தோம்னு பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஏற்கனவே அந்த ட்ரஸ்ட்ல இல்ல தமிழர்களுக்கான கூட்டமைப்புகளை கேஸ் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க போய் தங்களையும் வந்து ஒரு பெட்டிஷனரை இணைச்சிக்கிட்டாங்க. நீங்க முதல் கட்டமாக அப்படி என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு முக்கியமான கேஸ்ல நீங்க போய் உங்களை இணைச்சுக்கிட்டா அதுல இருந்து நாங்க தெரிஞ்சுக்குவோம் இந்த கேஸ் வந்து இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு
இல்ல தமிழர்களுக்கான கூட்டமைப்புகளை கேஸ் நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க போய் தங்களையும் வந்து ஒரு பெட்டிஷனரை இணைச்சிட்டாங்க. நீங்க முதல் கட்டமாக அப்படி என்ன
ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு திரும்ப ஒரு கேஸ் போட்டிருந்தாரு, தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட சேர்ந்து ஃபைட் பண்ணாரு.
மையமானது. திரும்ப ஆஹ் நீங்க வந்து இவ்வளவு பெரிய படையை வச்சிருக்கீங்களா, பட்டாளம் வச்சிருக்கீங்க இல்லையா, நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த மதவாத சக்திகள் நீங்க பேசுறீங்க இல்லையா, இந்த மதவாத சக்திகள் ஊர்வலம் எடுக்கிறாங்க, பொய் பிரச்சாரங்களை பண்றாங்க, அதை முறியடிக்கிறதுக்கு உங்க ரசிகர் படையை யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க அரசியலுக்கு தகுதியான ஆளு அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்குவோம்.
எஸ்,
அப்ப அது நடக்கிற வரைக்கும் நாங்க எப்படின்னா, அவரு ஒரு நடிகர்ப்பா, முன் நடிகர்ப்பா, அவர் படத்துக்கு போய் விசில் அடிப்போம்பா, இதெல்லாம் நாங்க இன்ன வரைக்கும் ஏத்துக்க முடியாது அப்படின்ற நிலைப்பாடு தான் இருக்க முடியும்.
சொல்ற அந்த மதவாத சக்தி வந்து விஜய்க்கு வந்து ஜோசப் விஜய்ன்ற பேரை கொடுத்ததே தமிழக பாஜக தான். அது வரைக்கும் விஜய்க்கு அப்படி பேர் இருக்கிறது கூட யாருக்குமே தெரியாது. எச் ராஜா தான் ஜோசப் விஜய்னு பிராண்ட் பண்ணாரு.
ஆமா, ஜோசப் விஜயனை கொண்டு வந்தாரு,
ஜோசப் விஜய் தமிழனானு அர்ஜுன் சம்பத் பாட்டுலாம் ஆடியோ லான்ச்லாம் பண்ணி ரிலீஸ் எல்லாம் பண்றாங்க.
பாட்டெல்லாம் பண்ணு.
அது கூட ஒரு பெரிய அளவுல எந்த எதிர்ப்பையும் பதிவு பண்ணல. அவர் தரப்புல இருந்து மட்டும் பண்ணாரே தவிர்த்து ரசிகர்களும் பெருசா அதை பொலிட்டிக்கலா அதை
ஆனா அதுக்கப்புறம் தான் இப்போ பீஸ்ட் படத்துல பார்த்தா பயங்கர இஸ்லாமிய வெறுப்பு படம்.
ஆமா
லியோலயே பார்த்தா நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் அவங்க அப்பாவே கூட சொன்னாரு அந்த மாதிரி அந்த மதத்துல அந்த இதெல்லாம் கிடையாது, இது வந்து தெரிஞ்சு இஸ்லாமிய வெறுப்பு கிறிஸ்தவ வெறுப்பு பரப்புறாங்கன்றத விட நீங்க கவனக்குறைவா இவ்வளவு அரசியல் தலைவரா நீங்க வந்து முதல்வர் ஆகிறதுக்கு எய்ம் பண்றீங்க அப்படின்னும் போது ஒரு மதத்தை பொறுப்புணர்வே இல்லாம இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம்.
பொறுப்புணர்வே இல்லாம
அதை திருத்திக்கணும். அவரு படம் ரீதியாக அவர் திருத்திக்கணும்ன்றது ஒண்ணு, இத கொள்கை ரீதியாக முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்கு இவர் வரணும் அப்படிங்கிறது அரசியல் ரீதியாக நம்ம முன்வைக்கிறது.
யா அவருடைய அறிக்கையில வந்து ரெண்டு முக்கியமான விஷயம், ரெண்டு லைன் வந்து ரொம்ப ஒரு ஒரு சிறப்பான லைனா இருந்தது. ஒண்ணு வந்து ஊழல் நிறைந்த ஒரு ஆட்சியாக இருக்கு, ஊழல் நிறைந்த கட்சிகளாக இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்காங்க, அதை அப்புறப்படுத்தணும். அப்புறம் இன்னொரு பக்கம் மதவாத சக்திகள் வந்து வளர்ந்து வராங்க, பிளவுபடுத்துறாங்க சாதி மத ரீதியில அப்படின்னா ரெண்டையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அவர் வந்து ஊழல் தோய்ந்த கட்சி அப்படின்னு குறிப்பிடுறது திமுக அதிமுகன்னு எடுத்துக்கலாம், பிஜேபி வந்து மதவாத கட்சின்னு சொல்றாருன்னு எடுத்துக்கலாம். அப்ப இது இரண்டுக்கும் நடுவுல vijay வரார் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டா இப்போ இது ஒரு பாசிட்டிவான ஆஸ்பெக்டா பார்க்க முடியாதா? திமுக அதிமுக மக்களுக்கு கோவம் இருக்கும், பாஜகவும் பிடிக்காம இருக்கும், இந்த இடத்துல vijay வராரு அப்படின்றது சரியான ஒரு அரசியலா இருக்காதா?
இல்ல இருக்காது. ஏன்னா இது வந்து புரிதலற்ற அரசியல், இது ரொம்ப மேம்போக்காக நுனிப்புல் மேயும் அரசியல். இதுல ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குதுங்க. ஒண்ணு, ஊழலா மதவாதமா, பாஜகவா திராவிட கட்சிகளா? திராவிட கட்சிகள்லாம் இன்னைக்கு வந்து அதிமுக திராவிட கட்சின்ற நிலைமையிலே கிடையாது அப்படின்றத ஒண்ணு விட்டுருவோம், வச்சுக்கலாம்.
திமுக வச்சுக்கலாம்.
அது எதா இருந்தாலும் நீங்க இணைக்கிறவங்க இணைச்சுக்கிட்டோம், மதிமுக கூட அதில் இணைச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டோம். ஒரு பக்கம் ஊழலா பாஜகவா நீங்க இந்த கான்வர்சேஷன் எடுக்கும்போது என்ன பண்றீங்கன்னா, நீங்க பாஜகவுக்கு முழு விலக்கு தரீங்க ஊழல் பண்றதுக்கு. அவங்க நான் வந்து இப்ப இப்ப சொல்லும் போது நீ வந்து திமுகவுக்கு சொம்படிக்கிறியான்னு கேட்பாங்க. திமுக விட்டுருங்க, திமுகனே வேணாம், எந்த மாநில கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து டிஎம்சி திரிணாமுல் congress எடுத்துக்கோங்க, அரவிந்த் கெஜ்ரிவால், ஜெகன் ரெட்டி, நாயுடு, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க.
ரொம்ப சர்ச்சையில இருக்க ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட
இங்க இருக்கிற எல்லா மாநில கட்சிகளையும் சேர்த்து எவ்வளவு ஊழல் பண்ண முடியுமோ, எவ்வளவு ஊழல் பண்ண முடியுமோ பண்ணிருக்காங்கன்றதுல எவ்வளவு ஊழல் மேக்சிமம் பண்ண முடியுமோ அதோட இருபது மடங்கு முப்பது மடங்கு பாஜக ஊழல் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குன்றேன்.
மேக்சிமம் பண்ண முடியுமா?
அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா மதவாதமா ஊழலா அப்படின்னும் போது அவங்க ஏதோ கிளீனா ஒரு ஆட்சி நடத்துறாங்க, அதுல மதவாதம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொண்டு போறீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஆமா, அவன் வந்து அவன் வந்து மதவாதத்தை வச்சு அவன் ஊழல் பண்றதுக்கு தான் மதவாதமே பண்றான் அப்படிங்கிற புரிதல் இங்க இல்ல.
ஊழல் மதவாதி அப்படி வச்சுக்கலாம்.
இன்னொன்னு, இந்த ஊழல் சமூகத்துல ஊழல் இருக்கு இல்லையா, இது நாங்க வந்து பல்வேறு தடவை பேசியிருக்கோம். இப்ப வந்து என் ராம் அப்படின்னு ஹிந்து ஆசிரியர் இருக்கா இல்லையா, முன்னாள் ஆசிரியர், அவர் வந்து why scams are here to stay அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. ஏன் இங்கு ஊழல் நீடித்தே தீரும் அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஜோஜி ஜோசஃபோட ஃபீஸ்ட் ஆஃப் வல்ச்சர்ஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. ஃபீஸ்ட் ஆஃப் வல்ச்சர்ஸ்னா அதான் அந்த பருந்துகளின் இதுக்காக.
கொடுக்கப்படுற தீனி அப்படி
ஆமா, அது வந்து பருந்துனா அந்த இது செத்த பணத்துல வந்து மேயும்ல, அந்த மாதிரி ஏன் ஊழல் இந்த சிஸ்டத்துக்கே இன்றியமையாம இருக்குது அப்படிங்கிறது.
சத்தமான தீனி ஐயா.
ஊழலுக்கு மையமாக எது இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த சாதிய வர்க்க ஏற்றத்தாழ்வு தான் ஊழலுக்கு மையமாகவே இருக்குது அப்படிங்கிறது. அது எப்படி அப்படின்னா, இந்த சமூக அமைப்புல சாதிய ஏற்றத்தாழ்வு சமூகத்துல சாதிய அடுக்குலையும் வர்க்க அடுக்குலையும் மேல இருக்கிறவங்க, இன்னைக்கு சொல்ற அந்த பார்ப்பன பனியா முதலாளிகளா இருப்பாங்க, அவங்க ஊழலே செய்யாம அவங்களுக்கான சொத்துக்கள் அவங்கள்ட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து பிரைவேட் கம்பெனி போர்டுல எடுத்து பார்த்தா தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பார்ப்பனர்களும் பனியாக்களும் தான் இருக்கிறாங்க. இந்த நாட்டின் எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேல இருக்கிற எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களின் ஷேர் அதுல வந்து வெறும் ஆறு பர்சன்ட் தான். இந்த நாட்டின் மொத்த தனியார் சொத்துல ஆறு பர்சன்ட் தான் அவங்களுக்கு பங்கு இருக்குது. எவ்வளோ? எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறவங்களுக்கு. மிச்சம் இருக்கிற அஞ்சு முதல் பத்து சதவீதம் இருக்கிறவங்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டு சதவீத சொத்துக்கள் இருக்கு. இது எல்லாமே சட்டப்பூர்வமான சொத்துக்கள்னு சொல்லப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வழி வழியா வந்து சொத்தை அவங்க அப்படியே பாதுகாக்க வச்சிருக்காங்க. இந்த சாதி ஏற்றத்தாழ்வுல ஏற்கனவே
நம்ம ஊழல் அப்படின்னா யோசிக்கிறதுக்கு முன்னாடியே சொத்தை சேர்த்து வச்சுட்டாங்க.
சொத்தை சேர்த்து நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஊழல் இது.
ஆமா,
இப்ப இந்த ஒடுக்கப்பட்ட சாதி வர்க்க அடுக்குல இருக்கவங்கல இருந்து ஒரு elite political political class form ஆயிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான ஒரு ஊழலை சம்பாதிப்பாங்க. அதனாலதான் நீங்க வந்து லாலு பிரசாத் யாதவ்ல இருந்து இங்க இருக்கிற மாநில கட்சியில இருந்து எல்லா செந்தில் பாலாஜி கேஸ்ல வரைக்கும் இப்படி பாக்குறோம்.
செந்தில் பாலாஜி வரைக்கும் நம்ம
அப்ப நீங்க இந்த சாதி மத ஏற்றத்தாழ்வை களையாம இந்த ஃபர்ஸ்ட் குரூப்ல சொன்னவனோட ஊழலையும் நீங்க பறிக்க முடியாது, இந்த ரெண்டாவது குரூப்ல இருக்கவனையும் வழி கொண்டு வர முடியாது. Facebookல, Twitterல, Instagramல போற போக்குல அரசியல் படிக்காதவங்க பேசுறது உண்மைதான், அப்படிதான் இருக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து உட்காந்து இதை புரிஞ்சு பேசணுன்ற அவசியம் கிடையாது. மக்களுக்கு கண்ணெதிரே இந்த ஆபீசர் என்கிட்ட வந்து ஆயிரம் ரூபாய் கேட்கறான்ப்பா சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு, அப்ப நான் அவன் தான் எதிரியா பண்றது மக்களோட ஸ்டான்ஸ் கரெக்ட். அது மக்களுக்கு அப்படிதான் புரிதல் இருக்கணும். ஏன்னா அவங்க அதான் சந்திக்கிறாங்க அப்படின்னு.
டைரக்டா பாக்குறாங்க.
ஆமா, ஆனா மக்கள் அந்த அப்படி பேசுற மக்கள் யாரும் ஆட்சி பொறுப்புல உட்காந்து கொள்கை முடிவை வகுக்க போறதில்லை. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் ஒரு கட்சி தலைவர் ஆகிறேன், நான் முதல்வராக போறேன் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு இந்த புரிதல் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களும் எப்படின்னா பண்ணுவீங்கன்னா, பாஜக என்ன சொல்லி ஆட்சியில வந்துச்சு, ஊழல சுத்தமா ஒழிப்போம்னு சொல்லி அண்ணா ஹசாரே கூட உட்காந்து வந்ததா இருந்தாங்க.
அண்ணா சார்
லோக்பால் பில் லோக்பால் பில் இன்ன வரைக்கும் என்ன பண்ணாங்க, ஊழலுக்கான பில்ல இன்ன வரைக்கும் அந்த சட்டம் சட்டம் பேப்பர்ல தான் இருக்கும் இல்லையா, இன்ன வரைக்கும் அதுக்கு ஒரு சேர்மன் ஒரு ஹெட்டை கூட நியமிக்கல அந்த கமிட்டிக்கு. இன்ன வரைக்கும் அந்த லோக்பால் அப்படின்ற கமிட்டி ஒரே ஒரு ஊழல் கேஸை கூட ஃபுல்லாக விசாரிச்சு தண்டிக்கல யாரையுமே அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப நீங்களும் ஊழல் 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 சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த ஊழலை எந்த விதத்திலையும் சேஞ்ச் பண்ண முடியாம அதே மாதிரி சரி இங்க நாங்க இங்க வந்து ஒரு பொம்மையை உட்கார வச்சாலும் ஆட்சி போவோம் அப்படின்ற மாதிரி தான் ஆட்சி பண்ணுவீங்க அப்படின்றத நாங்க சொல்றோம்.
இப்ப மாநில உரிமை, மதவாத எதிர்ப்பு இதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அதுவும் வந்து ஒரு
ஆஹ் அதுவுமே இது மதவாத எதிர்ப்பு. நான் அதான் முன்னாடியே சொன்னேன், ஆர்எஸ்எஸ் பல திட்டங்களை வச்சிருக்குது. மதவாத எதிர்ப்பு அப்படின்னும் போது நாங்க வந்து சும்மா நாங்க ம மத ஜாதி மதம் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து அது என்ன சொல்றதுன்னா கண்ணை மூடிட்டு உலகம் இருட்டுன்னு நினைக்கிறது. இன்னைக்கு குறிப்பாக இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் இவங்கெல்லாம் தாக்கப்படுறாங்க அப்படிங்கிறத குறிப்பான மதவாதம்ன்றது எந்த மாதிரியாக பரிணமிக்குது அப்படிங்கிறத கணக்குல வச்சு நீங்க வந்து அதை பத்தி பேசணும். நாங்க மதத்தை எதிர்க்கிறோம் நாங்க மதத்தை எதிர்க்கிறோம்னா பிஜேபி தான் சொல்லுது, நாங்க மதத்தை இருக்கிறோம், நாங்க தான் உண்மையான செக்யூலர். congress பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்தது, அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், நாங்க தான் உண்மையான செக்யூலர், நாங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி நடத்துறோம்னு சொல்லுது.
அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்றது
அப்ப மதவாதங்கிறது வந்து எங்கேயோ வந்து செவ்வாய் கிரகத்துல இருக்கிற மாதிரி அங்கப்பா நாங்க அதை கண்டுக்கல அப்படின்னு இருக்க முடியாது. இன்னைக்கு அது குறிப்பாக வேற வேற வடிவங்கள் இருக்குன்னும் போது எப்படி மதவாதத்தை கொண்டு வராங்க? ஒன்றும் இல்லை, பெரியார் யூனிவர்சிட்டியில மதவாதிகளை உள்ள கொண்டு வராங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில அசந்த நேரத்துல நாங்க பகவத்கீதையை வந்து சிலபஸ்ல கொண்டு வரோம்னு வைக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி நீங்க திமுக எதிருங்க, திமுக கூட எதிருங்க, ஆனா திமுக ஆள்ற மாநிலத்துல மதவாதம் எப்படி இருக்குது அப்படின்றத குறிப்பான விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதை எதிர்கொள்ளும் போது தான் நீங்க வந்து பண்ண முடியும் இல்லையா. நீங்க வந்து மாஸ்டர் படத்துல வந்து ஒரு இது வரும், ஆஹ் இது வந்து சார் லிஸ்ட், அதுல அவங்க என்ன ஜாதி மதம் அப்படிங்கிறது மட்டும் இருக்கு அப்படின்னு அது வேணாமா கிழிச்சு போட்டு இந்த சர்டிபிகேட்டை கிழிச்சு போட்டா ஜாதி ஒளிஞ்சு போயிடும், இல்ல வந்து மதவாதம் மதம் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டா இருக்காது அப்படின்ற அந்த மாதிரியான திருப்பியும் இந்த ஊழல் மாதிரியே மதவாதத்திலும் அவருக்கு நுனிப்புல்மை இந்த மாதிரியான அந்த அறிக்கை யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, அதுல அப்படிதான் வெளிப்படுது அப்படின்னு தான் பாக்குறோம்.
கிழிச்சு போட்டுறாரா மதம் ஒழிஞ்சிடும்.
இந்த புரிதலோட அரசியலுக்கு வந்தா வெற்றி கூட பெறலாம் சில சீட்டுகள்ல, ஆனா அது மக்களுக்கு எந்த பயனும் இருக்காது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
இறுதியா ஒரு கேள்வி, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்துல வந்து குறிப்பாக ஒரு பாஜகவினுடைய ஏஜென்டா இருக்காரு, பாஜகவினுடைய பி டீமா இருக்காருன்ற குற்றச்சாட்டு நேரடியாக முன்வைக்கப்பட்டது. அண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் நடந்துட்டாரு. அவர் பேசுன கருத்துக்களா இருக்கட்டும், அவருடைய பாஜக ஆதரவு கருத்துக்களா இருக்கட்டும், இது எல்லாமே அதை உறுதி செஞ்சுட்டே தான் வந்தது. இப்ப vijay மேல அந்த மாதிரியான சார்ஜ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மாடஸ் ஆபராண்டி வந்து எனக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கு. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துலதான் நடிகர் ரஜினிகாந்தும் நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு அப்படி தெரிவிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. அப்புறம் அவருடைய இலக்கும் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து என்னோட இலக்கு கிடையாது, நம்மளோட வந்து சட்டமன்ற தேர்தல் தான்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தான் சொன்னாரு. அதற்கான தயாரிப்பு எல்லாமே நடந்துட்டு இருந்து கடைசி நேரத்துல அவர் வந்து அவர் கழட்டி விட்டாரா இல்ல பாஜக கழட்டி விட்டுதான்றது தெரியல. அதே மாதிரிதான் விஜயோட அப்ரோச்சும் எனக்கு இருக்கு. என்ன என்ன நான் பார்க்கும்போது கரெக்டா டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ் வருது, இந்த டைம்ல அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு. இலக்கு வந்து இது இல்லைன்னு சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்குன்றாரு. அண்ட் ஆப்வியஸா நிச்சயமாக ஒரு நிலைப்பாடுகளை இந்த தேர்தல் கூட தெரிவிக்கலாம், இவங்களுக்கு ஓட்டு போடுங்க போடாம இருங்கன்னு கூட சொல்றதுக்கான அந்த ஸ்கோப்பும் கூட இருக்கலாம். இது வேற ஒருத்தர்கள் தூண்டி விட்டு இல்ல வேற ஒருத்தருடைய அரசியல் லாபத்திற்காக இவர் பயன்படுத்தப்படுறாருன்ற அந்த குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில்? அந்த மாதிரியான குற்றச்சாட்டு வந்தா
நீங்க பிறந்த வர்க்கம், நீங்க பிறந்த சாதி, நான் பிறந்த வர்க்கம், நான் பிறந்த சாதிக்கு தான் நான் வந்து டிஃபால்ட்டா அப்படிதான் செயல்படுவேன். கான்சியஸா அதுக்கு எதிராக செயல்படாத வரைக்கும் டிஃபால்ட்டா அதுக்கு தான் செயல்படுவேன். அதே போலதான் இப்ப இவங்கெல்லாம் பெரிய நட்சத்திரங்கள், பெரிய பணக்காரர்கள். அப்ப டிஃபால்ட்டா அவங்க என்ன மாதிரியான ஒரு ரூட் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து காலப்போக்கில் அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வராங்க. இப்ப விஜயகாந்தை பாத்தீங்கன்னா என்ன, அவர் வந்து இந்த மதவாதம் அப்படியெல்லாம் வந்து பேசல, இல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரிலாம் அவர் பேசல. அவர் வந்து இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து நான் அடிச்சு விடுகிறேன் அப்படின்னு மோசம் அப்படின்னு வந்தார்.
மோசம், திராவிட கட்சிகள் மோசம்,
இப்ப கமலஹாசன் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி நான் வந்து மையம் அப்படின்னு ஒண்ணு வைக்கிறேன் அப்படின்ட்டு வந்தாரு.
ரெண்டுல இருந்து நல்லதெல்லாம் எடுத்துக்கிறேன், கெட்டதெல்லாம் தள்ளி விட்டுறாங்க.
நல்ல அவர் இடதுசாரி வலதுசாரி ரெண்டையும் தவிர்க்கிற மாதிரி. இவர் எப்படின்னா கொஞ்சம் இடதுசாரி கண்ணோட்டம் இல்ல இங்க வந்து வெகுஜன கண்ணோட்டத்துல இருக்கிற மாதிரி இன்னொரு இம்ப்ரூவ்மெண்ட் ஐட்ரேஷன் வந்து இன்னோட்டம்.
கொஞ்சம் திராவிட இடது கண்ணோட்டம்,
அதனாலதான் பெரியாரு, அம்பேத்கர், காமராசர் இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப அவர் தெரிஞ்சு செய்யறாரோ தெரியாம செய்யறாரோ அது என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க ஒருத்தன் நூறு கிலோ வெயிட்டு ஃபுல்லா பாடி பில்டரா இருக்கான், செம்ம ட்ரெயின்டா இருக்கான். இன்னொருத்தன் அறுபது கிலோ தான், அவன் எந்த ட்ரைனிங் எடுக்கல, அவன் வந்து பாக்குறதுக்கே பரிதாபமா இருக்கான். இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்க நான் வந்து ரெண்டு பேரையும் சமமாக தான் சண்டை போடுவேன் அப்படிங்கிறது அந்த நூறு கிலோ ஆளுக்கு தான் போய் சாதகமா முடியும் அப்படிங்கிறது. இது நான் வந்து திமுகன்றதுக்காக சொல்லல, இன்னைக்கு எல்லா எதிர்கட்சியுமே அது congress முதற்கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து நீங்க எதிர்கட்சியா போட்டீங்கன்னா செலவாக பாருங்க. நீங்க வந்து அவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அந்த கிளாசிபிகேஷன்லாம் வேணாம். திருப்பியும் நாங்க மக்களுக்கு அதான் திருப்பி திருப்பி ஏன் சொல்றோம்னா, சொல்லும் போது நீங்க இவங்களை நல்லவங்களா சொல்லி விஜயை கெட்டவரா காட்டுறீங்கன்னு அப்படி கிடையாது. நீங்க செலவா பாருங்க. நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியால இருபத்தெட்டாயிரம் கோடியில இருந்து இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி வரைக்கும் போன எலெக்ஷன்லேயே வந்து செலவு பண்ண முடிஞ்சது அப்படின்னாங்க. அது அபிஷியலா அவங்க வந்து ஆய்வு பண்றதே. இன்னும் வந்து எத்தனை இடத்துல பல்வேறு சின்ன கட்சிகள் சின்ன இயக்கங்களுக்கு கொடுத்துருப்பாங்களா நம்மளுக்கு தெரியாது. அவங்களே செலவு பண்ணது இருபத்தெட்டாயிரம் இருபத்தொன்பதாயிரம் கோடி இருக்குது. அதுக்கு ஏத்தாப்புல இருக்கிற எல்லா எதிர்கட்சிகளும் சேர்த்து பாத்தீங்கன்னா அதுல பாதி கூட கிடையாது. எல்லாத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னா கூட அப்ப பொருள் ரீதியாகவே இல்ல ஆட்கள் கட்டமைப்பாகவே பிஜேபிக்கு நூறு ஆள் இருந்தா எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்த்தால ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஆள் கூட வர மாதிரி தான் வந்து மனித வளமே இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு பக்கமும் சமம் அப்படின்னு சொல்றதே ஒரு முரண் தான். அதுவே வந்து ஒரு புரிதலற்ற தன்மை தான். அப்ப நீங்க வந்து தெரியாமே அந்த நூறு கிலோ இருக்கவன் இல்ல நூறு ஆள் கொண்டவன் இருபத்தொன்பதாயிரம் கோடி செலவு பண்றவனுக்கு ஆதரவாக தான் செயல், உங்க அரசியல் அங்கதான் போய் முடியும்.
பலம் பொருந்திய இருக்க நபருக்கு ஆதரவாக தான் இருக்கு.
நீங்க அவங்களுக்கு ஆதரவா செயல்பட தேவையில்ல. நீங்க சொல்ற கொள்கைகள், நீங்க சொல்ற முழக்கங்கள் மக்கள் அப்படிதான் எடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா நீங்க இன்னைக்கு யாரோட ஓட்டை பிரிப்பீங்க? ஒண்ணும் இல்லை, நீங்க திமுக விட்டுருங்க, congress விட்டுருங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, அவங்களும் அம்பேத்கரை முன்னிறுத்துறாங்க, அவங்களும் பெரியாரை நிறுத்துறாங்க. எதிர்த்தாப்புல ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட்டணியாக அர்ஜுன் சம்பத் இந்து முன்னணி thirumavalavan எந்நேரம் சாதிய வன்மத்தோட திட்டுற ஒரு க கூட்டமைப்பு இருக்கு, ஜாதி கும்பல் இருக்கு, அது பாமகவும் இருக்குது.
ஜாதி கும்பல்னு வச்சுக்கலாம்.
இப்ப நீங்க வந்து பெரியார் அம்பேத்கர்னு பேசுறீங்கன்னா யாரோட ஓட்டை நீங்க பிரிப்பீங்க? பாமக ஓட்டை பிரிக்க போறீங்க, விசிகா ஓட்டை தான் பிரிக்க போறீங்க.
ஆப்வியஸா ஆப்வியஸா விசிகா ஓட்டு தான்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இதனால வந்து இவர் தனித்து போட்டியிடக்கூடாது, அவங்களோட கூட்டணி வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் முன்னே சொன்ன மாதிரி தேர்தல்ங்கிறத ஒரு ரிசல்ட்டா வச்சுக்கணும், அதைவே ரூட்டா வச்சுக்கூடாது. அதை வந்து ஒரு விளைவா இருக்கணும் இல்லையா, அது துவக்க புள்ளியா இருக்கக்கூடாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த கட்சிகள் இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியோ விசிக கட்சியோ, நீங்க பெரிய கட்சி தான் ஊழல் கட்சின்றீங்களா, இந்த சின்ன கட்சிகள்லாம் பல பத்தாண்டுகளாக தொழிலாளர் உரிமைக்கு ஒடுக்கப்பட்டவர்கள் உரிமைக்குன்னு போராடுறாங்கல்ல, அந்த பிரச்சனைகள் மூலமாக அந்த கொள்கைகள் மூலமாக நீங்க ஒரு இணைங்க. அதாவது இணைங்க அப்படின்னா நீங்க தேர்தலில் கூட்டணி வைக்கிறது இல்லை. சரி, விசிக இது போராடிட்டு இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி வந்து எட்டு மணி நேரம் வேலையை தக்க வைக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கு, கூட்டு சேர்ந்து போராடுங்க. அதுல தேர்தல் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு கூட்டமைப்பு நடக்கலாம். அது திமுகவோட நடக்கலாம், Congress ஓட நடக்கலாம், இல்ல அவங்க இல்லாத நம்ம முன்னே பார்த்த மாதிரி மக்கள் நல கூட்டணி நடக்கலாம். அப்படி வந்துச்சுன்னா நீங்க ஏதோ ஒரு சைடுக்கு வலு சேர்க்குறீங்க, இல்ல நீங்களே ஒரு சைடா உருவாக்குறீங்கன்னு வச்சுக்கலாம் ஒழிய, நாங்க வந்து இதெல்லாம் தவிர்த்துட்டு நாங்க தனியா போறோங்கிறது நீங்க வந்து தனி பாதை அமைக்கல, அவனுக்கு இன்னொரு வந்து தூர்வாரி விடுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
குறுக்கு சால் ஓட்டுறதுன்றது
அதை தான் நம்ம சொல்றோம்.
யா நீங்க சொல்லும் பொழுது இந்த மாதிரி யாரோட கள களத்தையாவது போய் வலுப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது vijay makkal இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி வந்தப்ப எங்கேயோ போய் அங்க போய் இவர் தான் அடுத்த பிரதமராக வரணும்னு சொன்ன அந்த நிகழ்வு தான் ஞாபகம் வருது எனக்கு.
அது வந்து அதான் அப்போ என்ன சொல்றோம்னா, ஏன் நம்ம வந்து தேர்தலை நீங்க ரிசல்ட்டா வைங்க, ரூட்டா வந்து பிரச்சனையை ஏன் ஆரம்பிக்கணும்னு சொன்னா, முதல்ல உங்க கட்சிக்காரங்களை நீங்க அரசியல் படுத்தணும் இங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு.
அது போட்டிருக்காரு அறிக்கையில, அரசியல் படுத்த போறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும்.
ஆமா, அது வந்து நீங்க வந்து அரசியல் படுத்த போறோம்னா வெறும் வகுப்புகள் எடுத்து இல்ல வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அண்ணாவை படிங்க பெரியாரை படிங்க அப்படின்னு சொன்னா அரசியல் படுத்த முடியாது. திட்டமான பிரச்சனைகள் அவங்கள வந்து உள்ள நிறுத்தணும். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில நேற்று எஸ்எஃப்ஐ பேரணியை பார்த்திருப்பீங்க, இளைஞர்கள்லாம் அப்படி தீப்புழம்பா இருக்கிறாங்கல்ல. ஏன் இருக்கிறாங்க? அவங்க கல்லூரியில ஃபீஸ் ஏத்தினாலோ, ஹாஸ்டல்ல இருந்து ஒருத்தரை வெளியேற்றினாலோ, இல்ல இடஒதுக்கீடை வந்து குறைச்சாலோ, இல்ல கல்லூரியில இருக்கிற மாணவிகள் மீது ஏதாவது பாலியல் வன்முறை நடந்தாலோ அவங்க அதை எடுத்து போராடுறாங்க. அப்ப சமகாலத்துல மக்களின் பிரச்சனையை நேரடியாக உங்க தொண்டர்கள் இறங்கி போராடும் போது, அதுக்கு எதிராக செயல்படும் போது தான் அவங்க அரசியல் படுவாங்க ஒழிய, நீங்க வந்து ஒரு ஹாலில் உட்கார வச்சு அவங்களுக்கு கிளாஸ் எடுத்து அரசியல் படுத்த முடியாது. அதை vijay பண்ணா அவருக்கே வந்து இந்த மாதிரி குறுக்கு சால் ஓட்ட தேவையில்ல, நம்ம ஏதாவது ஒரு களத்தை வலுப்படுத்தணுங்கிற புரிதலுக்கு அவரே வந்துருவாரு. அதை பண்ணா மட்டும்தான் நம்மளால ஏத்துக்க முடியும் இல்லையா? அது வரைக்கும் வந்து சரி நீ என்ன பண்றியோ பண்ணு, நம்ம பார்ப்போம் அப்படின்னு தான் நம்ம விட முடியும்.
யா பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.